இனி பூண்டு தோலை மறந்து குப்பையில் போடாதீங்க. அதிக வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான உங்கள் கிச்சன் வேலைகளை, வீட்டு வேலைகளை ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிக்கிறதுக்கு நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, நம்ம செய்கிற சப்பாத்தி சில நேரம் கோணல் மாணலாக வரும். ஒரு சில பேருக்கு, குறிப்பாக பிகினர்ஸ்க்கெல்லாம் ஒழுங்கான ஷேப்பில் கிடைக்காது. ஒரு சப்பாத்தி வட்டமாக வந்தாலும் அடுத்தடுத்து செய்கிற சப்பாத்தியெல்லாம் ஒரே ஷேப்பில் இருக்காதுங்க. இனிமேல் நீங்கள் செய்கிற சப்பாத்தி நல்லா வட்டமாகவும் வரும், எல்லா சப்பாத்தியும் ஒரே போல் இருக்குங்க, ஒரே சைஸில் இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ஒரே ஒரு மெத்தடு தான். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் போல் சப்பாத்தியை இந்த மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. கோணல் மாணலாக வந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எப்படி வந்தாலும் பரவாயில்லைங்க. நான் செய்கிற இந்த ஒரே ஒரு மெத்தடை மட்டும் செஞ்சால் நீங்கள் செய்கிற சப்பாத்தியும் வட்டமாக வரும். இப்போ நான் ஒரு சப்பாத்தியை கோணல் மாணலாக தேய்ச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி இருக்கிற இட்லி பாத்திரத்தோட மூடி எடுத்துக்கோங்க. இதோட வாய் விளிம்பு பகுதி நல்லா கூர்மையாக இருக்கும். இந்த இட்லி பாத்திரம் மூடி பயன்படுத்தி நீங்கள் இதை கவிழ்த்துட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா எல்லா சப்பாத்தியும் ஒரே சைஸில் ஒரே போல் வட்டமாக இருக்குங்க. ஒரு சப்பாத்தியோட சைஸ் கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது. இதுவே சின்ன சைஸ் மூடி கூட யூஸ் பண்ணலாம். நம்ம சப்பாத்தி சின்ன சைஸில் செஞ்சோன்னா நான் ரொம்ப நேரம் சுட்டுக்கிட்டு இருக்கிற போல் இருக்கும். எப்பயும் சப்பாத்தி நல்லா பெரிய சைஸில் செஞ்சிட்டிங்கன்னா டக்குன்னு வேலையும் முடியும், நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் போல் இருக்கும். இனி சப்பாத்தி வட்டமாக வரணும், ஒரே சைஸில் வரணும்னா கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு நம்ம வீட்டில் இருக்கிற ட்ராலியாக இருக்கலாம், பேக்காக இருக்கலாம், அது எல்லாத்தையும் ஷெல்ஃபில் பரண்டில் எடுத்து வைப்போம். அப்படி வைக்கும்போது நம்ம வீட்டு கபோர்டு க்ளோஸ்டாக இல்லைன்னா இதில் நிறைய தூசு மண்ணெல்லாம் படியுங்க. இதனால இதை மறுபடியும் யூஸ் பண்ணும்போது இதை துடைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இனி அப்படி செய்ய தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் பழைய டிஷர்ட் இருந்தால் பாருங்கள், அந்த டிஷர்ட் கிழிஞ்சி இருந்தால் கூட பரவாயில்லை. அந்த பழைய டிஷர்ட்டுக்கு இந்த மாதிரி காலரும் பட்டனும் இருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு டிஷர்ட்டை இந்த மாதிரி அந்த பெட்டி மேலே ஒரு கவர் போல் போட்டுடுங்க. இப்போ இந்த டிஷர்ட்டோட பட்டனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த காலரை இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா பெட்டியோட மேல் பகுதி, பேக்கோட மேல் பகுதியில் நமக்கு தூசு மண் எதுவும் படியாது. எவ்வளோ வருஷம் ஆனாலும் அது புதுசு போல் இருக்கும். தேவைப்படும் போது டிஷர்ட்டை மட்டும் நம்ம அலசி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி குப்பை டப்பாவில் கவர் போட்டிருப்போம். குப்பெல்லாம் ஃபில்லான பிறகு இந்த குப்பை கவரை தூக்கும்போது குப்பை கவர் வழியாக தண்ணி வடியுங்க. இதுக்கு காரணம் நம்ம போடுற காய்கறியோட தோல், பழத்தோல், டீ வடிகட்டியில் இருக்கிற அந்த கொஞ்சம் நஞ்ச சாறு, இதெல்லாம் வடிஞ்சு அந்த குப்பை டப்பாவும் நமக்கு வீணாக போகும். நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம கொண்டு போகிற இடத்துலலாம் அதுலேருந்து தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது பார்க்குறதுக்கும் அந்த அளவு நல்லா இருக்காது. எப்போல்லாம் நீங்கள் குப்பை கவர் போடுறீங்களோ போட்ட உடனே இந்த மாதிரி ஒரு வேஸ்டான நியூஸ் பேப்பரை நாலாக மடிச்சுட்டு இது உள்ளே வச்சிடுங்க.
இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வைக்கிறதுனால காய்கறி, பழத்தோல், டீ வடிகட்டியிலேருந்து வரக்கூடிய சாறு, இதனால எந்த தண்ணி வடிஞ்சாலும் இதை இந்த பேப்பர் நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும். இதனால நம்ம குப்பை ஃபில்லான பிறகு எடுத்துகிட்டு போகும்போது தண்ணி லீக்கேஜ் இருக்காது. குப்பை தொட்டியும் நமக்கு அடிக்கடி அழுக்காகி கரையாகாது. அடுத்த டிப்பு, இந்த மாதிரி பிராய்லர் சிக்கன்லாம் சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு இதோட டேஸ்ட்டு சக்க போல் இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதனால பிரியாணியெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் சிக்கனை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுவாங்க. இனிமே நீங்கள் பிராய்லர் சிக்கன் செய்ய போகிறீங்கன்னா இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அந்த பிராய்லர் சிக்கனுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இனி சக்க போல் இருக்காது. நீங்கள் செய்கிற chicken gravy, chicken fry, chicken sixty five, chicken biryani எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். சிக்கனை நீங்கள் வாஷ் பண்ண உடனே இந்த லிக்விடை சேர்த்துக்கோங்க. இது ஒன்றுமே இல்லைங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் தயிர் விட்டுருக்கேன். அதில் அரை டம்ளர் தண்ணி கலந்துருக்கேன். இது ஒரு மோர் பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்லா நீங்கள் எடுத்திருக்க அந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு இந்த லிக்விடை ஊற்றி விட்டுருங்க. இதில் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற விடுங்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ரெசிபி இதில் செஞ்சாலும் இந்த சிக்கனில் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அதே போல் ஒரு சில பேர் என்னதான் வாஷ் பண்ணாலும் சில நேரம் சிக்கனில் ஒரு மாதிரி ஸ்மெல் வருதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதையும் இது சூப்பராக எடுத்துடுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது, கையே வலிக்காமல் நகமே வலிக்காமல் கத்தி யூஸ் பண்ணாமல் பூண்டு கிலோ கணக்கில் கூட உரிக்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன மெத்தடு தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. முதல்ல பூண்டை இந்த போல் பல்லு பல்லாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு தோல் எதுவும் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த பூண்டு தோலை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஐடியா காத்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம பூண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இது போல் கேரட் சீவுற கேரட் துருவல் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதோட ஷார்ப்பான பகுதி பின்னாடி இருக்கணும். அந்த ஷார்ப் இல்லாத பகுதி மேல் பகுதியில் வச்சுட்டு இந்த மாதிரி பூண்டு மேலே ப்ரெஸ் பண்ணி விடுங்கங்க. சில நேரம் நமக்கு இஞ்சி பூண்டு தீந்து போயிடுச்சுன்னா டக்குன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும் அப்படின்னாலும், பிரியாணிலாம் செய்ய போகிறீங்க, நிறைய பூண்டு உரிக்கணும்னாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கிலோ கணக்கில் பூண்டை கூட அசால்ட்டாக அஞ்சு நிமிஷத்தில் உரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ண பிறகு பூண்டு எவ்வளோ அழகாக தோல்லேருந்து கலண்டு வருதுன்னு. எந்த வித சிரமமும் இல்லைங்க. பூண்டு நிறைய உரிக்கும் போது நகத்தில் ஒரு விதமான வலி வரும். குறிப்பாக நெயிலெல்லாம் கட் பண்ண உடனே பூண்டு உரிக்கணும்னா ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் பூண்டு டக்குன்னு உரிக்க இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் பூண்டெல்லாம் உரித்த பிறகு இந்த பூண்டு தோலை குப்பையில் போடுவோம். இனிமேல் அது போல் செய்யாதீங்க. இந்த பூண்டு தோல் இருந்ததுன்னா உங்களோட காசு ரொம்ப மிச்சமாகுங்க. அது எப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் பூண்டு தோல் எடுத்திருக்கிறேன். நான் எடுத்த இந்த பூண்டு தோல் எல்லாத்தையும் நல்லா சூடாக இருக்கிற தவால போட்டு சூடு பண்ண போகிறேன். இந்த பூண்டு தோலில் நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. இது நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குங்க. சூடான ஒரு தோசை தவால இந்த பூண்டு தோலை போட்டுக்கோங்க.
பூண்டு தோல் போட்ட பிறகு இதை நல்லா சூடு பண்ணி எடுக்கணும். இதில் லேசாக சூடு ஏற ஏற இந்த பூண்டோட வாசனை ஒரு விதமான மருந்து போல் இருக்குங்க. அந்த வாசனை வரும் வரைக்கும் நம்ம இந்த பூண்டு தோலை வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இந்த பூண்டு தோல் நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் இதை அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவு எஃபெக்டிவாக இருக்காது. இதை சூடு பண்ணும்போது இதில் இருக்கிற அந்த மருத்துவ நலன்கள் எல்லாம் இன்னுமே அதிகரிக்கும். பூண்டு தோலை நல்லா இது மாதிரி வாசனை வரும் வரைக்கும் வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிடுங்க. இதோட சூடு குறையட்டும். நல்லா சூடு ஆறுன பிறகு ஒரு மிக்சி ஜாரில் இந்த பூண்டு தோலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்க மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. தண்ணிலாம் இல்லாதவாறு தொடச்சி எடுத்துட்டு இந்த பூண்டு தோலை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு துண்டு அளவு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. அந்த ஊதுபத்தியில் இருக்கிற அந்த மசாலாவை இது போல் தனியாக எடுத்துட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் எடுத்த பிறகு ஒரு மூணு நாலு போல் கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஸ்ட்ராங்கான நெடியுடைய வாசனை தரக்கூடிய பொருட்கள்ங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த இந்த பவுடரை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வெயிலில் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளுங்க. இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு காஞ்ச எலுமிச்சை பழத்தோல் எடுத்துக்கோங்க. அந்த தோலோட உள்பகுதியில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற பூண்டு தோல் கலவையை இது போல் ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். எந்த அளவு அந்த தோல் கொள்ளுதோ அந்த அளவு ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் மூணு நாலு எலுமிச்சை பழத்தோலில் இந்த மெத்தடை ட்ரை பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க அகல் விளக்கு மேலே இதை வச்சிடலாம். இதை நம்ம பற்ற வச்சு விடும்போது இது கொஞ்ச நேரம் நல்லா நின்று எரியும். அதன் பிறகு இதிலிருந்து ஒரு விதமான புகை வரும். இந்த புகையோட வாசனைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கொசு தொல்லை இருக்காதுங்க. கொசுனால பலவித நோய்கள் வரும். இதனால நம்ம மருத்துவ செலவுன்னு நிறைய செலவு பண்ணுவோம். இனி கொசு தொல்லை இல்லாமல் இருக்க இயற்கையான இந்த ரெமெடியை ட்ரை பண்ணுங்க. கொசுவர்த்தி, கொசு லிக்விடெல்லாம் நம்ம உடம்புல பலவித பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இயற்கையான இந்த ரெமெடி எந்தவித பக்க விளைவையும் எந்தவித உடல் சம்பந்தமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது. நம்ம இன்ஹேல் பண்ணுறதுனால எந்த தொந்தரவும் இருக்காது. இதனால கொசு தொல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காது. சாயந்தர நேரத்தில் உங்கள் வீட்டில் அங்கங்கே இது போல் புகை போடும்போது கொசு தொல்லை சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.